செட் பண்ணுவோம் என்ன? இல்லை இல்லை இடிக்கட்டும், இப்படி நேராக்குவோமே. ஆ
லொக்கேஷன் செக் பண்ணுறது என்ன செட் பண்ணதில்லை?
இப்போ கதிரை கொண்டு போடும்.
ஆ செட் பண்ணதில்லை.
ஓ செட் பண்ணிடுச்சு.
அங்கே அங்கால ஏறி இந்த இங்கே ஏறி குட்டி என்ன
அது செட் பண்ணி இல்லை இல்லை ஏற்கனவே செட் பண்ணி தான் இருந்தது. அது திரும்பி இருந்தது, டேர்ன் பண்ணியிருந்தது, நிமித்தி விட்டிங்க. செக்கிங் கொண்டு போடுவோம்.
இவர் தான் தோழன்.
அவர் கையில் கொண்டாடக்குள்ள அவர் விளங்குறது அவங்களுக்கு தோலாண்டு.
அதுதான் கதை.
தாலியே இப்போ சாமிக்கு முன்னால் வெளியே அழகாக முறையில் வச்சிருக்கிறாங்க. வாங்க தோழன் வாங்க, உள்ளே வாங்க தோழன் மாப்பிள்ளையும்.
தம்பி தம்பி ஹலோ என்னது?
என்ன கையில் கொண்டு வந்தா பாய்க்கு போகிறது மாவிலமா. ஓகே, இது ஒரு சம்பிரதாயம் தான். அடுத்து வந்து கறி ஒன்று கொண்டு வருவாங்க. அதை மாப்பிள்ளைக்கு ப்ரஷ் பண்ண கொடுக்குறதுக்கு. இல்லை இல்லை ப்ரஷ் இல்லை, ப்ரஷ் பண்ண கொடுக்க நாங்கள் சொல்கிறோம், ப்ளோக்கிங் சொல்கிறோம். நம்ம இப்படிலாம் சம்பிரதாயம் இருக்கேன்னு சொல்கிறோம். ஓகே தம்பி, கொடுத்துட்டு கையை பிடிச்சா அழகாக கூட்டிட்டு வர வேண்டியா. தம்பி பேசியல் ஒன்று அடிக்க என்னடா வளைச்சு வளைச்சு இந்த அடி பேசியல் ஒன்று அடிக்க வந்து ஏனே கிரீமோ இல்லைங்க கிட்ட இல்லைங்க. நீங்கள் போ தள்ளி போகிறீங்க. பின்னுக்கு வாங்க ராஜாத்தி, அப்படியே பின்னுக்கு போங்க. ஆ நில்லுங்க நில்லுங்க. மூணு நேரமே இங்கே மாப்பிள்ளையோட கண்ணுக்குள்ளே போயிடாம நான் 10 பிறகு எரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் வைங்க.
கண் சிவப்பாயிரும் நாளைக்கு.
கொஞ்சம் இல்லை இல்லை பிரச்சனை இல்லை பிரச்சனை இல்லை.
புள்ளையோட மறைக்கு, புள்ளையோட முகம் மறைக்குது. ஓகே ஓகே, இங்கே பாருங்க இங்கே பாருங்க எல்லாரும் இங்கே பாருங்க. Ready ready, okay okay, இங்கே பாருங்க. புள்ள புள்ள கொஞ்சம் அப்படி வாங்களா. ஆ ஓகே ஓகே ஓகே, தலையில் நீங்கள் கையை வைங்க அண்ணன், தலையில் கையை வைங்க. இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ரெடி ரெடி, 3 தரம். ஓகே இங்கே பாருங்க. ஓகே இங்கே பாருங்க.
ஓகே சரி, இவரை பற்றி என்ன சொல்ல போகிறல. தலைக்கெல்லாம் வாடியா டை அடிச்சிக்காரு தம்பி.
யாரு தம்பி வழியாக வந்துருங்க. டையும் அப்படி தான் இருக்குது, ஷர்ட்டு கலரும் அப்படி தான் இருக்குது.
ஓகே, தலையில் கை வைங்க. ஆ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெடி. நிமிந்து பாருங்களா.
இது எடுத்துடுற மாதிரி ரெண்டு ரெண்டு ஐயாலே அப்படிதான் அப்படிதான்.
பின்பக்கம் பின்பக்கம் ரெண்டு ரெண்டு ஆள் எடுங்க. அப்படிதான் கொஞ்சம் நிமிந்து பாருங்க, நிமிந்து பாருங்க. ஊத்துறாக்களை கொஞ்சம் பின்பக்கமாக ஊற்றுனீங்க, ஈஸியாக இருக்குமா. மாறி மாறி பிடிங்க, செம்பை மாறி பிடிங்களா?
போகிறோங்க அப்படி
செம்புட வாய் இங்கே தெரியணும்.
செம்பு அஞ்சு திரும்பட்டுமா அப்படி.
அப்படி சரி, எல்லாருக்கும் என்ன கொடுத்தீங்க? சரி, அடுத்து வாங்க.
இது என்ன ஜூஸ் அக்கா? ஆ என்ன ஜூஸு?
கொத்மலையா? கொத்மலையா?
என்ன ஜூஸ்?
அவங்க தெரியாது. ஆ கொத்மலை, கொத்மலை நான் டேஸ்ட்டாக இருக்கா?
கொத்மலை என்ன? என்ன ஜூஸ் தெரியும், இழுத்து கொண்டு இருக்கீல்ல.
சரி, அண்ணன் முகம் தெரியா அப்படின்னு நின்றீங்களா?
இஞ்சில்
ஆ அப்படி பிடிங்க. இல்லை இல்லை, செம்பு அப்படித்தான் மெதுவா.
செம்பட வாய் முன்னூற்றி திரும்ப அப்படிதான்.
ஆ இப்படி திருப்பி எடுங்க செம்பு.
செம்பை எஞ்சால திரும்ப
ஆ அப்படித்தான்.
முன்பக்கம் எங்கே திருப்பலாம்.
ஆ சரி சரி சரி. ஓ இங்கே பாருங்களா, ரெண்டு கையால் எடுத்து விடுங்க.
நீங்கள் தண்ணியை மூத்தில் ஊற்றினா எப்படி அவர் சிரிக்கிறேன்?
சிரிக்கிற அவரை கஷ்டமாக கிடக்கு.
எப்படி அக்கா?
ஆனால் ஊற்றி ஊற்றி பழக்கம் பார்த்துல எப்படி ஊற்றுறாண்டு. தம்பிஜார்
தம்பியால் ஜூஸ் செஞ்சு வச்சிருங்க.
ஓ மாற்றி பிடிங்களா? செம்புட வாய் மாறி வரட்டும். அப்படி
முன்னுக்கு எங்களை பார்த்தோம்
வாங்க வாங்க, வாடியா குடிங்க.
நல்லா இழுத்து உறிஞ்சுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க
ஜூஸா ஜூஸா பிரச்சனை இல்லை, வைங்க வைங்க, இருக்கட்டும் இருக்கட்டும்.
தம்பி ஜூஸ் வைங்க. நாங்கள் இப்போ எப்படி கையில் எப்படி வச்சு கொள்ளையில போகிறோங்க.
குடிச்சிட்டு வரேன்.
முடிச்சிட்டு வருவோம், முடிச்சிட்டு வருவோம். Okay okay okay.
அக்காக்களை என்னென்ன கொடுங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
காணுமாக்கா?
வாக்கா இல்லை. சரி சரி சரி.
அம்மா பார்க்கல.
ஐயாட முகம் மறைக்குது ஐயா, கொஞ்சம் செம்பை பார்த்தீங்களே. ஆ தம்பியோட முகம் மறைக்குது ராஜா. செம்பை மாறி பிடிங்க, அக்காட்ட கொடுங்களாட்டு. இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க கொஞ்சம் அப்படின்னு இருக்கா. மாறி வாங்க, அப்படிதான். ஆ ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. காலை கழுவலாம். ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அம்மாவோட முகம் தெரியும் அம்மா. அப்படி அப்படி ஊற்றுங்க.
ஆ அப்படி
நீங்கள் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ராஜா இங்கே வாடா ராஜா.
தம்பி விலகுல
ஆ ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இல்லை சரி, அப்படியே நின்று. இல்லை, இந்த கையை ஊற்றுறதுக்கும் அந்த கையில் அப்படி அப்படி பிடிச்சிங்கன்னா சரி. ஆ அப்படி தான். ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இங்கே இல்லை, முகம் தெரியல தம்பி, தம்பி.
பிடிங்க, அவன் செம்ப பிடிங்க.
ஆ ஓகே
என்ன
வாங்க. மூணு தரம் சுற்றுங்க, மூணு தரம் சுற்றுங்க, மூணு தரம் சுற்றி போட்டு
சுத்தங்களே எத்தனை.
ஆ நல்லா அறிஞ்சிருங்க.
ரைட், அப்படியே பின்னால் விடுங்க. உயர்த்திறீங்கண்ணா.
சரி வாங்க வாங்க,
தம்பி வரட்டும் வரட்டும்,
வரட்டும் வரட்டும்.
வாங்க. பாகுபலி
எவ்ரிபடி, நாங்கள் இப்போ எங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர், வேறு என்ன ஃப்ளேவர் இருக்கா? எல்லாம் சாக்லேட் தானா?
இன்னும் குடிக்கவே இல்லை.
அவர் கொண்டு விடுவோம். சரி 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 சரி.
குடிக்க காணாண்டு கேட்டேனே. ஆ பாய் பாய் பாய்.
இப்போ நாங்கள் பாலரு வச்சுட்டோம், மாப்பிள்ளைக்கு பாலரு வச்சுட்டு பொம்பளைக்கு இப்போ வைக்கிறதுக்கு போகிறோம். இது துரோணிலாவணை ஊர், எவ்வளோ அழகான ஊருண்டு பாருங்க.
லட்சி குளங்கள், வயல்வெளிகள்.
கல்முனை பிரதான வீதிக்கு வந்து ஏறியாச்சு. இதிலிருந்து நம்ம இப்போ இடது கை பக்கம் போட்டோம்னா நம்மளோட களுவாஞ்சிக்குடி பிரதேசத்துக்கு போகலாம்.
வலது கை பக்கம் போனால் கல்முனை பிரதேசத்துக்கு போகலாம்.
கல்முனைக்கு போகலாம். நாங்கள் நீ அங்கே மணப்பனிட வீட்டை போயிட்டு தொடர்றோம் எங்களோட வீடியோவை.
ஆ சரி.
நேரம் 6 மணி 6:05. அதனால் லைட் எடுக்கணும். புரியுங்க.
ஓ இவங்க தான் அந்த மிஸ் அந்த பாலியல் சிநேகிதன் அவங்களோட சொந்த பந்தமானு சொல்லி வேலை செஞ்சிருக்காரு. இங்கே பாருங்க, வேலை நடந்து கொண்டிருக்கு.
பாலிய சின்ன என்ன வயரிங் வேலை இப்போ செய்யல.
ஆ இப்போ வயலிங் வேலை இதெல்லாம் இப்போ பார்த்துருக்கணும். அவரு யாரு எல்லாம் சொந்தம் தான், இவரும் சொந்தம் தான்.
இது உங்க கூட சொந்தக்காரால் தானே. அதான் மாமா நீங்கள் பிடிச்சிங்கன்னா கூட்டிகிட்டு வரோம்.
மாமா
சரி இருத்துங்க,
இருத்துங்களா இருத்தாட்டுங்களா?
இருத்தாடுங்க இருத்தாடுங்க. அதான் இருத்துங்க இருத்தாட்டுங்க எல்லாம் ஒன்று தானேடா. பின்னால் வந்து ரெண்டு பக்கம் இப்படி திறந்து காட்டுங்கள். இந்த இஞ்சால பின்னால் வாங்கலாம். இன்னும் கொஞ்சம் தூக்குங்க. ஆ ஓகே ஓகே ரெடி. கொஞ்சம் wait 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 கொஞ்சம் பாருங்க. இல்லை கேக்கு எல்லாத்தையும் வைங்க, பரவ வாரம். மூணு தரம் வைங்களா? மூணு தரம் வச்சுட்டு இங்கே பார்த்தா சரி.
இங்கே இருக்க வைங்க.
மூணு தரம் இன்னும் ஒரு தரம். ஓகே மக்கள் ரெண்டு பேரும் இங்கே பார்க்கணுமா? கொஞ்சம் பிள்ளைய பக்கத்தில் எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி தான் வாங்கம்மா. ஆ
இங்கே பார்க்கணுமா?
சரி.
ஓப்பா அள்ளி வைக்கணும்.
மூணு தரம் வைங்க, மூணு தரம் வைங்க. பிள்ளையோட கண்ணுக்குள்ளே போகணும்டா சிக்கலாகுது. இப்போ இங்கே மூணு தரம்.
கொஞ்சம்
பாபா பாபா ஓகே ஓகே இங்கே பாருங்களா. ஆ பிஸ்கெட்டுக்கு கேட்கண்டேனே. Okay okay ready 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 ready. சரி ஆ 3 தரம் வைங்க. ஓகே 3 தரம் வச்சிங்களா? ஆ சின்ன மக்கள் இங்கே பார்க்கணுமா? 3 தரம் வைங்களா? 3 தரம் வைங்க. ஓகே. ஆ மச்சால் இங்கே பாருங்க, எல்லாரும் எல்லாரும் இங்கே பாருங்க. Ready ready ready. இந்த சின்ன பிள்ளை ஓடிவாங்கம்மா, லிஞ்சல் அப்பாவுக்கு பக்கத்தில் லிஞ்சல் ஓடிவாங்க. முகம் தெரியல, அங்கே நிற்க வரல.
இங்கே இங்கே அப்பாட்டம் தெரியும் தெரியும் தெரியும்.
சரியா? இந்த பிள்ளை இப்படி திரும்பங்களா? 3 தரம் எடுத்து வைங்க. 3 தரம் 3 தரம் 3 தரம் 3 தரம் 3 தரம்.
இங்கே பாருங்களேன் புள்ள,
அப்பா மகள் இங்கே வாங்க, பக்கத்தில் வாங்க.
இங்கே பாருங்க தங்கம்,
தலையில் கை வைங்க. அம்மா ஆமாப்பா. ஆ அப்படி பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
இங்கே மகள், இங்கே பார்க்கலாம், நீங்கள் வீடியோக்கும் பார்க்கலாம்.
ஆ ஓகே இங்கே பாருங்க. Ready ready. இன்னும் ஒரு தரம் வைங்களா?
மகள்
ஆமாப்பா கொஞ்சம் பக்கத்தில் வாங்களா, பக்கத்தில் வாங்க. ஆ
இங்கே பாருங்க புள்ள, சிரிக்கலாம், இருக்கும்போது சிரிங்க, கொஞ்சம் சிரிங்களா, அதுக்கு மட்டும் தான் நான் சிரிப்பேன்.
பாபாக்கள் இங்கே பார்க்கணும். 3 தரம் வச்சிங்களா? ஓகே பார்த்து சிரிக்கலாம். நாளைக்கு நீங்கள் யூடியூப்பில் வரக்குள்ள வழியை சிரிக்கணுமே என்ன? ஓகே இங்கே பாருங்க.
சரி சரி,
தம்பி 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 என்ன ஒரு மாதிரி நினைக்கிறார். ஆ ஆ
லைட் கொண்டு ஹோட்டலில் சரி போனது என்ன பிரியாணி தனியாக வைக்காது.
ஆ என்ன? ஆ ஜோடியாக வரலண்ணே. ஓகே இங்கே பாருங்களா.
ஆ
Ready ready ready. சரி வைங்க.
பாப்பியலா சிரிப்பீலா?
என்னன்ட்டு சொல்லி வைக்க எழுப்பே பல்லாண்டு காலம் பொல்லுண்டி வாழணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அது நாளைக்கு சொல்லுவோம்.
இது பறந்துழுந்து வைக்கல்.
தம்பி கடுமையாக வளர்ந்தாண்டா, அப்பாவோட வளர்ந்தாண்டா. ஆ சரியா?
இங்கே பார்க்க சொன்னல,
ஓகே. அருகம்புல்லாம் தேவையில்லை. அம்மா இல்லை இல்லை, அதை பூ வைக்கணுமா?
என்ன சோப்போட கையை போச்சு கடவுள், அது தண்ணி விட்டுக்குள்ள என்னப்பா பூவை.
3 தரம் 3 தரம் டீச்சர், 3 தரம் டீச்சர் வைங்க டீச்சர்.
இங்கே பாருங்க,
என்ன டீச்சர்? தம்பி ராஜா, தம்பி தம்பி ராஜா இப்படி திரும்புங்க ராஜா.
நீங்கள் வச்சுட்டு பார்த்து எடுப்பாரு.
ஓகே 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 தம்பி இதில் இருந்து நீங்களுமா நீங்களுமா ராஜாதி?
ஆ சரி, அவர் அம்மாவா
அம்மா அப்பா அப்பா பக்கத்தில் உள்ளுக்குள்ள வாங்க. ஆ
இப்படியே சிரிங்க அப்பம். ஹலோ,
இப்போ ஆ ஓகே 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 இங்கே பாருங்களா. மூத்தாக்கள் வாழ்த்துங்கண்ணே.
அதான்
ஆ கொஞ்சம் இங்கே வாடி ராஜாதி, கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. ஆ அப்படியா? 3 ரமைங்க. ஆ ஓகே தெறிக்கட்டும் தெறிக்கட்டும் தெறிக்கட்டும், நல்லா தெறிக்கட்டும்.
நல்லா உயர்த்தி ஊற்றுங்கோ. மனச்சாட்சி இல்லை அனு, இங்கே பாருங்க அனு.
அனுஸ்ரீ அனுஸ்ரீ ஆத்தியஸ்ரீ.
ஊற்றுங்க ஊற்றுங்க. ஆ அப்படித்தான். இங்கே பார்க்கணும் ஐயா. ஆ அதான் அதான். அம்மம்மாட முகம் மறைக்குதம்மா. அம்மம்மா முகம் மறைக்குது. அரோர அங்கே பாருங்க அம்மம்மா. அம்மம்மா முகம் மறைக்குது அம்மா.
அம்மம்மா செம்பு தான் தெரியுது, செம்பு தான் தெரியுது.
செம்பு தெரியும், முகம் தெரியல. ஆ ஆ ஆ இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
இப்போ செழிப்பா தெரியுது.
ஆ ஓகே. ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க, பரவாயில்ல.
அப்படி நான் பின்பக்கத்தால் ஊற்றுங்க.
ஆ இங்கே பாருங்க. மாறி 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 செம்பு செம்பு இப்படி வரும். ஆ அப்படிதான். ஓகே இங்கே பாருங்க அண்ணன். ஃபயர் இங்கே பாருங்க அம்மா. அதான் பார்வை. அப்படியே ஊற்றுனம்மா. இங்கே பார்த்தா சரி.
செம்ப திருப்பட இங்கே இங்கே போடுங்க.
செம்பை நீங்கள் இல்லாட்டி மாறி மாறி வாங்கிடுங்க. நீங்கள் வாங்கிடுங்க செம்பை. அப்படி ஊற்றுங்க.
அப்படிதான்
ஆ சரி, அப்போ சரி. இப்போ பாருங்க இப்போ பாருங்க இங்கே பாருங்க பிள்ளை. ஓகே இங்கே பாருங்க ராஜிட்ட மகன் பிள்ளை பிள்ளை இங்கே பார்க்காவில்ல. ஆ நீங்கள் ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க. அதுதானே என்ன டக்குன்னு எடுங்கடா, விட்டா அடிச்சு போடுறோம்.
எடுங்கடாண்டா நாங்களா வச்சு திரிக்கோம்.
ஆ இங்கே பாருங்க. என்ன முகத்தை மறைக்கிங்க நீங்கள்? செம்பு மறைக்குது பிள்ளை.
செம்பு முறையில் மூ முறை செம்பால
சி இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ஆ
பரவாயில்ல, போய் குளிக்கலாம். இங்கே பார்க்க இங்கே
இந்த இங்கே கேமரா நீங்கள் போனதான் பாக்கிங்க.
அக்கா ஒரு புது அடுத்த டக்கான வர சொல்லுங்க அக்கா.
கேமராமேன் எங்கே?
புது கேமரா மேடம் அண்ணாட வேட்டி என்ன வடிவான வேட்டி வர.
ஜீவனம் தம்பி. ஆ ஓகே ஓகே தம்பி இங்கே பாரு. ஆ தம்பியில் முகத்தை மறைக்கணும் கீழே. ஆ ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க
இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. இரானி இப்பயாச்சும் சிரிக்கண்டாப்பா.
இங்கே இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க.
ஆ அழகா சிரிக்காண்டாப்பா.
ரெடி ரெடி ரெடி. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
அக்கா சிரிங்க அக்கா, கஷ்டப்பட்டு சிரிக்கு.
டானிஷ் டானிஷ் இங்கே பாருங்க.
டானிஷ் ஹலோ டானிஷ் அக்கா சிரிக்கவே இல்லை.
டானிஷ் டானிஷ்.
அவட தோண அடிக்கிற மாதிரி நிற்காது.
அதானே அடிக்கிறான், நிற்கப்படாய், சிரிக்கணும், சிரிச்சமா கோச்சிக்கணும்.
எப்பயும் பாருங்க அந்த சிரிப்பே அடிக்கிற போல.
Okay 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 ready ready ready.
பழைய நிலைக்கு வந்துட்டா அக்கா.
ஆ தம்பி இங்கே பாருங்க இங்கே பாருங்க ராஜா.
தம்பி தம்பி பேரும் தெரியடாப்பா.
ஆ இங்கே பாருங்க, கர்நாடக அந்த முன்னுக்கு நிற்க கேமராவோட.
ஹலோ ஹலோ
இங்கே பாருங்க. ஓகே இந்த முகம் மறைக்குது, உங்களோட முகம் மறைக்குது. ஆ அப்படி வாங்க போருங்க. இந்த புள்ள கண்ணை மூடுது முன்னுக்கு இருக்கிற புள்ள. இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க. ஆ ராஜாதி இங்கே பாரு ராஜாதி.
நமக்காச்சு
2 3 இதோட எறிய போகிறாங்க.
எறிங்க எறிங்க எறிங்க.
பின்னால் எறிய. ஆ பிள்ளையாருக்கு எறிஞ்சு விட்டா. அப்பா பிள்ளையாருக்கு நொந்து போயிட்டு.
என்ன அது பிள்ளையா இருக்கிற பரவாயில்ல, அவர்கிட்ட வகுத்துல எறிஞ்சிக்கலே.
சரி எழும்பிட்டு போங்க. அதான்.